பூனைகள் நிலநடுக்கம் வரத்துக்கு பத்திலிருந்து பதினஞ்சு நிமிடங்கள் முன்னதாகவே நிலநடுக்கம் உருவாவதை உணரும் தன்மை கொண்டது. பூனைகள்னால கடல் நீரை கூட குடிக்க முடியும். இதோட சிறுநீரக பையில உப்பை வடிகட்டும் அளவுக்கு திறன் இருக்கு. ஒரு உணவை மூன்று முறை ருசிச்சு சோதனை செஞ்சதுக்கு அப்புறம் தான் நான்காவது முறையா நம்பிக்கையோட அந்த உணவை சாப்பிடும். பூனைகளோட மோப்ப சக்தி மனிதர்களை விட பதினாலு மடங்கு அதிகமான அளவில் இருக்கும். நூறுக்கும் மேற்பட்ட வித்தியாசமான சத்தங்களை எழுப்பக்கூடிய தன்மை கொண்டது. பூனைகள் அதோட நீளத்தை விட அஞ்சு மடங்கு அதிகமான உயரம் வரைக்கும் துள்ளி குதிக்கும் திறன் கொண்டது. இது எவ்வளவு உயரத்திலிருந்து குதிச்சாலும் அதோட கால்கள் வளைந்து கொடுக்கும் தன்மை கொண்டது. குறைவான மங்கலான ஒளியிலையும் துல்லியமா பார்க்கக்கூடிய திறன் கொண்டது. இதனால இனிப்பு பொருட்களை ருசிக்க முடியாது. பூனைகளோட சிறுநீர் இருட்டில் மின்னும் தன்மை கொண்டது. இதுக்கு மனிதர்களை விட கேட்கும் திறன் அதிக அளவில் இருக்கும். ஒரு நாளைக்கு சுமார் அஞ்சு மணி நேரம் அதோட உடம்பை தூய்மைப்படுத்திக் கொள்றதுக்காகவும் அழகுபடுத்திக் கொள்றதுக்காகவும் செலவு செய்யுது. பூனைகளுக்கு மனிதர்களோட இதய துடிப்பை விட ஒரு மடங்கு அதிக அளவில் இருக்கும். ஒரு நிமிஷத்துல பூனைகளோட இதயம் நூத்தி இருபதுல இருந்து நூத்தி நாற்பது வரைக்கும் துடிக்குது. வீடியோஸ் பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மிஸ்டர் அருண் தமிழன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.